Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கதாநாயகடு அப்படின்னு ஒரு தெலுங்கு திரைப்படம். அந்த தெலுங்கு திரைப்படத்தில் ஒரு சாமானிய ஒரு மனிதன் எப்படி மக்களினுடைய அன்பை பெற்று மாநில முதல்வராகிறார் அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய கதை அம்சம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர்களிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்தவர் நமது புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்கள். அவர் முதலாளி முதலாளின்னு ரொம்ப அன்பாக கூப்பிடுற ஒரே ஒருத்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா வாகினி ஸ்டுடியோ அதிபர் நாகிரெட்டியார் அவர்கள். முதலாளி, எனக்கு ஒரு சந்தேகம், இப்போ நான் வந்து எம்எல்ஏவாக இருக்கேன், நேரடியாக அரசியலில் ஈடுபடலாமா, அதை தெரிந்து கொள்வதற்கு ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கென்ன எடுத்தா போச்சு அப்படின்னு சொல்லி அந்த கதாநாயகடு என்ற திரைப்படத்தை நமது தலைவரை நகராட்சி தலைவராக உருவாக்கி அதில் நடிக்கணும்னு ஒரு முடிவு பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. அந்த படத்தினுடைய கதாநாயகன் பேர் என்னன்னா துரை. துரைன்னா புரியுதுங்களா? அண்ணாதுரை. அந்த அண்ணாதுரை தலைவருடைய வழிகாட்டியினுடைய பெயரை அண்ணா என்பதை எடுத்துவிட்டு துரை என்கின்ற பெயரை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த கதாபாத்திரத்தை நடிக்கின்றார் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுல ரிலீஸ் ஆகுது. படம் எப்படி போகுது, மக்கள் எப்படி அதை ரசிக்கிறாங்க, எப்படி அதை கொண்டாடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆவல். உடனே போய் முதலாளி இந்த படத்தை போய் நம்ம பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி மேகலா தேட்டரில் ஆறு மணி காட்சிக்கு போகிறாங்க. மெயின் என்ட்ரன்ஸில் ஒரு பக்கத்தில் தலைவரும் ஒரு பக்கத்தில் அவர் நாகிரெட்டியாரும் நின்று படத்தை பார்க்குறாங்க. மக்கள் அவரை கொண்டாடுறாங்க. எப்படி? வாங்கையா வாத்தியாரையா வரவேற்க வந்தோம் ஐயா அப்படிங்கிற அந்த பாடல். தியாகிகளான தலைவர்களாலே சுதந்திரம் என்பதை அடைந்தோமே, ஒரு சிலர் மட்டும் அனுபவிக்காமல் பலருக்கும் பயன்படு செய்வோமே, ஊருக்கு உழைச்சாலே ஊருக்கு உழைச்சாலே ஏழை உரிமையை மதிச்சாலே. அந்த பாடல் மட்டுமா, குழந்தைகளுக்கு பாடுறாரு பாருங்க. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பாட்டு முடியுதோ இல்லையோ, ஒரே ஆரவாரம், ஒரே விசில் சத்தம், ஒரே ஆர்ப்பரிப்பு, once more once more once மோர்னு வேற வழியே இல்லாமல் அந்த பாட்டை மறுபடியும் ரிப்பீட் பண்ணாங்க. அந்த நேரம் பாருங்க, நம்ம புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் நாகி ரெட்டியாரை பார்த்து, ரெட்டியாரே என்னை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆனந்த கண்ணீர் மல்க அவரை அப்படியே ஆற தழுவி கட்டி பிடிச்சிக்கிட்டாராம். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். எப்பேற்பட்ட தீர்க்கதரிசி! அவர் யாரையும் நம்பவில்லை, மக்களை நம்பினார், மக்களுடைய அன்பை பெற்றார், வாரி வாரி வழங்கினார். அதனால் அவரை மக்கள் தமது இதய சிம்மாசனத்திலே அவர் அமரராகும் வரை வைத்து கொண்டிருந்ததோடு மட்டுமல்ல, இன்றும் அவரை போற்றி வணங்கி வழிபட்டு வருகின்றனர் என்பதுதானே உண்மை. நினைத்ததை நடத்தி முடித்தவர் உலக வரலாற்றிலேயே நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் ஒருவராகத்தானே இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.